எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற அரசூர்ன்ற கிராமம். இந்த அரசூர் கிராமத்தில் தான் 52 அடி உயர வாராகி அம்மனோட சிலை இருக்குது. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு கால நேரத்தில், அதாவது சாயந்தரம் 4:30லேருந்து 6 மணி வரை இருக்கிற இந்த ராகு கால நேரத்தில் இங்கே வந்து பக்தர்கள் எல்லாம் வாழை இலையில் தேங்காயை வச்சு தீபம் ஏற்றுறாங்க. அதுதாங்க இங்கே வந்து வழக்கமாக நடக்கிற பிரசித்தமானது. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வேண்டுதலை பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு இந்த சக்தி வாய்ந்த வாராகி அம்மன் கோவிலுக்கு வந்து வணங்கிட்டு, இதை பாருங்க எவ்வளோ பேர் பாருங்கள், அங்கே வந்து விளக்கேற்றி வைக்கிறாங்க, தீபம் ஏற்றி வைக்கிறாங்க பாருங்கள். இந்த ராகு கால நேரத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கும் இதேமாரி இங்கே வந்து வாழை இலை வச்சு வாழை இலையில் இதை பாருங்கள், அது தீபம் வந்து தேங்காய் உடைச்சி தேங்காயில் தீபம் ஏற்றுறது, இதுதாங்க இங்கே பிரசித்தம். அங்கே பாருங்கள், இந்த வாராகி அம்மன் சக்தி வாய்ந்தவளாக இருக்கிறாங்கன்னு இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. அதனால தான் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வராங்க, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்க. அதேமாரி இங்கே வந்து தேங்காயில் தீபம் ஏற்றிட்டு போகிறாங்க. இந்த அரசூர்ன்ற கிராமம் எங்கே இருக்குது, எப்படி வரணும், எப்படி போகணும்னு கேட்டிங்கன்னா, விழுப்புரம், திருக்கோவிலூர், பண்ருட்டி, திருவெண்ணெய்நல்லூர், உளுந்தூர்பேட்டை இங்கேருந்துலாம் பஸ்ஸு நிறைய இருக்குங்க. அதாவது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் விழுப்புரத்துலேருந்து மிக அருகில் இருக்குதுங்க இந்த அரசூர்ன்ற கிராமம். நேஷனல் ஹைவே பக்கத்திலே இருக்குது இந்த கோயில். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் பாருங்கள், எவ்வளோ மக்கள் பாருங்கள் விளக்கேற்றுறாங்க. இங்கே பாருங்கள் தீபம் ஏற்றுறாங்க. அதே போல் இதேமாரி தொடர்ந்து அவங்க தீபம் ஏற்றுறதுனால அவங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறுதுன்னு நம்பிக்கையாக சொல்கிறாங்க. அதனால தான் நிறைய பேர் இங்கே வராங்க. அதே போல் இங்கே நிறைய கடைகள் இருக்குங்க. இங்கே வெத்தலை பாக்கு வாங்கவோ, எண்ணெய் வாங்கவோ, வாழை இலை வாங்கவோ எல்லாத்துக்கும் இங்கே கடை இருக்குது. செட்டாக விற்கிறாங்க. வாங்கின்னு வந்து அவங்களே வந்து உக்காந்து இந்த ராகு கால நேரத்தில் இங்கே வந்து அம்மனை வந்து தரிசிச்சுட்டு இங்கே விளக்கேற்றிட்டு போகிறாங்க, தீபம் ஏற்றிட்டு போகிறாங்க. இதுதாங்க வாராகி அம்மன் 52 அடி உயரமானது. விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற அரசூர்ன்ற கிராமத்தில் இருக்குது.
பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா வயல்வெளி இருக்கும். வயல்வெளி நடுவில் இந்த வந்து அம்மன் இங்கே இருக்குதுங்க. ஒவ்வொரு வாரமும் இங்கே வந்து பக்தர்களாக ஏராளமான பேர் வந்துனே இருக்காங்க. அதே போல் பாருங்கள், எல்லா பஸ்ஸும் பார்த்திங்கன்னா விழுப்புரத்துலேருந்தோ திருவெண்ணெய்நல்லூர்லேருந்தோ திருக்கோவிலூர்லேருந்தோ இல்லை உளுந்தூர்பேட்டை பண்ருட்டி இங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்லேயும் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி சாயங்காலம் மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரே பக்தர்கள் மயமாக தான் இந்த ஊருக்கு இந்த கோயிலுக்கு வராங்க. தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் இருக்குது அரசூர்ன்ற கிராமம். 52 அடி உயரமானது. இங்கே பாருங்கள் தீபம் எப்படி ஏற்றி வச்சுருக்காங்கன்னு. இதுதான் வந்து வாராகி அம்மன், சக்தி வாய்ந்தவள்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கையில் தான் எல்லோரும் வராங்க. புது புதுசாக புதுசு புதுசாக வராங்க, வந்துட்டு விளக்கேற்றிட்டு போகிறாங்க. அதே போல் வழக்கமாக வரவங்கள்ட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த அம்மன் சக்தி வாய்ந்தது, நான் நினச்ச காரியம் இங்கே வந்து தீபம் ஏற்றிட்டு போனேன், அது கை கூடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைகள் வேண்டுதலில் இருக்கும். அது நிறைவேறுன்றதுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோயிலுக்கு போவாங்க, தங்களுக்கு இஷ்டமான கோயிலுக்கு போவாங்க. அதுபோல் தான் இதுவும் இந்த வாராகி அம்மன் கோயில் பார்த்திங்கன்னா இந்த விழுப்புரம் மாவட்டத்துலேயும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் நடுவில் இருக்குது. அதே போல் எல்லா இடத்துலேருந்தும் பக்தர்கள்லாம் இங்கே வந்து வாரம் வாரம் வராங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி பார்த்திங்கன்னா 4:30 6 சாயங்கால நேரத்தில் ராகுகால நேரம் பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள் வரிசையாக நிற்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ க்யூ நிற்கிது பாருங்கள். வரிசையாக அம்மனை தரிசிக்கிறதுக்காக நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றுறாங்க, வந்து இங்கே தீபம் ஏற்றுறாங்க. ஒவ்வொரு வாரமும் இதுமாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி சாயங்காலம் ராகுகால நேரத்தில் இதேமாதிரி தீபம் ஏற்றிட்டு போகிறாங்க பாருங்கள். அரிசியை பரப்பி அரிசி மேலே வந்து தேங்காய் உடச்சி விளக்கேற்றுறாங்க. சுற்றில வந்து மஞ்சள்லாம் குங்குமம்லாம் போட்டு பாருங்க, செவ்வரளி மாலைலாம் பூவெலாம் போட்டு வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு தீபம் ஏற்றுறாங்க. இதுதான் இங்கத்திய அரசூர் வாராகி அம்மனுக்கு உள்ள வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு ஒரு வழி. எவ்வளோ பேர் வராங்க, நிறைய பேர் வராங்க, ஒவ்வொரு வாரமும் வராங்க. அதே போல் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கும் இந்த arasur varahi அம்மன் கோவிலில் வந்து இதே போல் தாங்க வழிபாடுகள்லாம் நடக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலமும் ராகுகால நேரத்தில் இதேமாரி பக்தர்கள் வராங்க, வந்து விளக்கேற்றிட்டு போகிறாங்க. நீங்களும் வாங்க. விழுப்புரத்துலேருந்து அடிக்கடி பேருந்து வசதி இருக்குதுங்க. விழுப்புரம், பண்ருட்டி, திருக்கோவிலூர், திருவெண்ணெய்நல்லூர், இங்கேருந்து உளுந்தூர்பேட்டை, இங்கேருந்துலேருந்து தான் அடிக்கடி பேருந்து வசதி இருக்குது. அரசூர்ன்ற ஊரில் இருக்குது. மெயின் ரோட்லேயே நேஷ்னல் ஹைவேஸ்லேயே இருக்குது தாங்க அம்மன். அம்மனை பார்த்துங்க. 52 அடி உயரமானது வாராகி அம்மன், அரசூர் கிராமம், விழுப்புரம் மாவட்டம். நன்றி, வணக்கம்.